கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. புனித பேதுரு இயேசுவிடம், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? தன்னுடைய தொழில், குடும்பம், வாழ்வு முறை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றிய அவர்களுக்கு இந்த உலகத்தில் என்ன கிடைக்கும்? ஆண்டவருடைய வாக்கு மிக தெளிவானது. இந்த உலகத்தில் 100 மடங்கும் மறு உலகில் நித்திய வாழ்வும் அதோடு கூட துன்பங்களும் இருக்கும். இயேசுவினுடைய சீடராய் உண்மையாகவே யார் யாரெல்லாம் இருக்க ஆசைப்படுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் துன்பங்கள் கண்டிப்பாக வரும். அதுவும் இயேசுவின் பெயரின் முன்னிட்டு, நற்செய்தியின் முன்னிட்டு வாழ்பவர்களுக்கு துன்பம் வரும். இந்த துன்பத்திலிருந்து தன்னையே பலப்படுத்திக் கொள்ளவும் காத்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் இந்த சீடர்கள் அழைக்கப்படுகிறார்கள். கிறிஸ்துவின் சீடர்கள் துன்பத்திலிருந்து கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற போது தேவையான எல்லா வசதிகளும் கிடைக்கும். விண்ணுலகில் முடிவில்லா இன்பமும் கிடைக்கும். இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்கின்ற போது எவ்வாறு 100 மடங்கு நல்லவைகள் இருக்கின்றனவோ அவ்வாறே துன்பங்களும் கூடவே சேர்ந்து வரும். இயேசுவின் பாதையில் நடப்பவர்களுக்கு துன்பம் என்பது சர்வசாதாரணம். அது இல்லை என்றால் இயேசுவின் சீடனாய் பல நேரத்தில் இருக்க முடியாது. மேலுமாக இயேசுவின் பொருட்டும் அவருடைய நற்செய்தியின் பொருட்டும் தன் குடும்பத்தையோ தாயையோ தந்தையோ சகோதர சகோதரிகளோ விட்டுவிடுகின்ற எவரும் இங்கே இயேசுவை பின்பற்றுகின்ற நிலையில் இருக்கின்ற மனிதன் இவர்களை இயேசுவை பின்பற்றுகின்ற வேலையையும் நற்செய்தியை அறிவிக்கின்ற வேலைகளையும் இந்த குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நெருங்கிய உறவுகள் தடுக்கின்ற வகையில் அமைந்துவிடக்கூடாது. இயேசுவினுடைய பாதையில் நடக்கின்ற சீடனுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற மனிதர்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஒத்துழைப்பையும் நல்க வேண்டுமே தவிர, இயேசுவின் பாதையில் அவருடைய சீடராய் நடப்பதற்கு எந்த விதத்திலையும் தடையாகவோ இடையூறாகவோ இருக்கக்கூடாது. அப்படி வைத்துக் கொள்கின்ற ஒரு சீடன் பேறு பெற்றவன். அப்படி வாழ பழகிக் கொள்கின்ற சீடன் பேறு பெற்றவன். எனவே இயேசுவினுடைய சீடனாய் இருப்பது என்பது ஒரு தனிப்பட்ட மறைசாட்சிய வாழ்வு. அந்த மறைசாட்சிய வாழ்வை வாழுகின்ற போது இந்த பிரபஞ்சமும் பிரபஞ்சத்திற்கின்ற மனிதர்களும் உறவுகளும் நண்பர்களும் கூட நின்று வழிநடத்த வேண்டும். அவ்வாறு வழிநடத்துகின்ற போது அந்த வாழ்வு இயேசுவுக்காகவும் அவருடைய நற்செய்திக்காகவும் மிக அழகாக இந்த உலகத்தில் மலர்ந்து நிற்கும். நம்மை சுற்றி இருக்கின்ற சீடர்கள் இயேசுவினுடைய பணியாளர்களுக்கு இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் பணியாற்ற நம்மால் இயன்றதை செய்ய கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது பிள்ளைகளாய் நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்பொழுதும் உமது பாதையிலிருந்து நாங்கள் விலகிவிடாமல் இருக்க வரம் தாரும். உமது பாதைகளிலே நின்று உமது நற்செய்தியை அறிவிக்க வரம் தாரும். எப்பொழுதும் உமது பாதையில் நிற்கவும், உமது பாதையில் நின்று பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்ளவும், கற்றுக்கொண்டு 100 மடங்கு இந்த உலகத்திலும் விண்ணகத்திலும் பெற்றுக்கொள்ளவும், அதே போல எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை, பல்வேறு தொல்லைகளை, பணியின் பொருட்டு வருகின்ற பல்வேறு துன்பங்களை ஏற்று அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.